அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றைக்கி பதிவில் ஸஹாபாக்கள் மத்தியில் வாழுற ஒரு பெண் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பெண்ணாக இருக்காங்க. அந்த பெண்ணோட சம்பவத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். ஒரு முறை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு சஹாபிட்ட கேட்குறாங்க, தோழரே, சொர்க்கத்துக்கு போகிற பெண்ணை உங்களுக்கு காட்டவா? அந்த பெண் நமக்கு மத்தியில் தான் வாழ்ந்துட்டுருக்காங்க, அவங்கள உங்களுக்கு காட்டவான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த தோழர் சொல்கிறாங்க, காட்டுங்க, அந்த பெண் யார், என்ன தன்மை அவங்கள சொர்க்கத்துக்கு நுழைவிக்குதுன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அங்கே இருக்க ஒரு பெண்ணை காட்டி கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண் தான் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. இன்னும் ஏன் தெரியுமா அவங்க வந்து சொர்க்கத்துக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த பெண்மணி வர்றாங்க. வந்து அவங்க சொல்கிறாங்க, நான் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கேன், அது வீட்டில் இருக்கப்ப வந்தால் பரவாயில்ல, ஆனால் நான் மக்களுக்கு முன்னால் வெளியே போகிறப்ப திடீர்னு ஏற்படுது, அது ஏற்பட்டால் என் ஹிஜாப் வந்து விலகக்கூடியதாக இருக்குது, நான் மறைக்க வேண்டிய விஷயம் வெளிப்படையாகுது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த பெண்மணி சொல்கிறாங்க. இந்த இடத்துல ஆடை முழுமையாக விலகிறத பற்றி அந்த பெண்மணி சொல்லலை, ஹிஜாப் போடுறப்ப எது மறைக்கப்படணுமோ அது தெரிகிறதா தான் சொல்கிறாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, உங்களுக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். இன்னொன்று, நான் துவா செஞ்சால் அல்லாஹ்வோட அருளால் இந்த வலிப்பு நோய் சரியாயிடும். இதில் உங்களுக்கு எது வேணும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பெண்மணிகிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெண்மணி சொல்கிறாங்க, நான் பொறுமையோடு இருக்கேன் யா ரசூலுல்லாஹ், நோய் பற்றி நான் பேசலை, என்னோடய ஆடை விலகாமல் இருக்க மட்டும் எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பெண்ணுக்காக ஆடை விலகாமல் இருக்க துவா செய்கிறாங்க. இந்த இடத்துல அந்த பெண்ணோட ஈமானிய குணத்தை பாருங்கள். மக்கள் மத்தியில் ஹிஜாபால் மூடப்பட வேண்டிய பகுதி தெரியுது அப்படின்னு சொல்லி அவங்க கவலைப்படக்கூடியவங்களாக இருக்காங்க. இந்த தன்மை தான் அவங்கள சொர்க்கத்து பெண்மணியாக ஆக காரணமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்க நாம் ஆடையோட விஷயத்துலையும் இன்னும் ஹிஜாபோட விஷயத்துலையும் எப்படி இருக்கோங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்ஷா அல்லாஹ் நாமளும் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நம்முடைய ஹிஜாபோட விஷயத்துலையும் இன்னும் ஆடையோட விஷயத்துலையும் கவனமாக இருக்க முயற்சி செய்யக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். வாஹிர் தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.